கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தினுடைய பின் பகுதி இப்படி சொல்லுகிறது: என் சமாதானத்தையும் கிருபையையும் இரக்கத்தையும் இந்த ஜனத்தை விட்டு எடுத்து போட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுல வரக்கூடிய ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா, எடுத்து போட்டேன். அதை சொல்லும்போது சொல்லுகிறார், என் சமாதானம் அப்படின்னு ஒரு பதத்தை இங்கே பயன்படுத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, சமாதானம் என்பது மிக மிக முக்கியமானது. தேவன் விரும்பாத காரியங்களை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமான காரியங்களை செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இந்த நாளிலே எச்சரிப்பாக சொல்லுகிறார், அவர்களிடத்திலிருந்து என் சமாதானத்தையும் கிருபையையும் இரக்கத்தையும் இந்த ஜனத்தை விட்டு எடுத்து போட்டேன். ரொம்ப கவனமா அந்த உலகத்துல நம்ம வாழ வேண்டியது மிகவும் அவசியமா இருக்குது. ஆண்டவருடைய சமாதானம் நமக்கு இல்லாம இந்த உலகத்துல நம்ம வந்து நூறு சதவீதம் நிம்மதியா வாழவே முடியாது. பணத்தினால் வாழலாம், பணத்தோடு வாழலாம், வசதியோடு வாழலாம், பல செல்வாக்கோடு வாழலாம், அதிகாரமுள்ள பணிகள் கூட நமக்கு இருக்கலாம். ஏதோ ஒரு உயர்ந்த முறைகளிலே அல்ல ஏதோ ஒரு இழிவான முறைகளிலே நமக்கு பணங்கள் வந்து கொண்டு குமிந்து கொண்டும் கூட இருக்கலாம். சமுதாயம் நம்மை போற்றக்கூடிய அளவிலே, கொடை வள்ளல் என்று சொல்லக்கூடிய அளவிலே நமக்கு பெயர் பிரஸ்தாபங்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவருக்கு விரோதமான காரியங்களை செய்யும் பொழுது என்னுடைய சமாதானம், அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் அந்த ஜனத்தை விட்டு எடுபட்டு போகும் என்று ஆண்டவர் எச்சரிப்பாக சொல்லுகிறார். இந்த உலகத்தில் அவருடைய சமாதானத்தோடு வாழுகிற வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாழ்க்கையை ஒரு மனிதன் புரிந்து கொண்டால் எந்த நிலையிலும் அதை இழக்க மாட்டான். அதை தொடர்ந்து பற்றி கொள்வதற்கு தேவையான கிருபைகளை நாம் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமாதானம், கிருபை, இரக்கம் எங்களை விட்டு அகலாதபடி எங்களுடைய வாழ்க்கை முறைகள் உமக்கு உகந்ததாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.